அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தமடைகிறேன். அதாவது இன்றைக்கு நான் கதைக்க போகிறது சாவகச்சேரியில் நடந்த சம்பவத்தை பற்றி தான், ஒரு சில டாக்டரை பற்றி தான் நான் குறையா சொல்ல போகிறேன். எல்லா டாக்டரையும் குறையா சொல்லல, தயவு செய்து என்ன முதல்ல மன்னிச்சு கொள்ளுங்க. ஏண்டா இது முதல் சாவகச்சேரியில் உள்ள மக்கள் புரிந்து கொள்ளணுன்றதுக்காக. எனக்கு தெரியும் அங்கே இருக்கு மட்டும் எப்படியோ கிணத்து தவளையாகத்தான் பலர் இருக்கிறீங்க. வெளிநாடு வந்தால் பிறகுதான் ஏதோ ஒரு சொட்டு அறிவு வருது. ஏனெண்டா உலகம் இப்படி இருக்கா, என்னட்டு உன் தரிய அங்கே இருந்தது, ஏன் அதை நான் செய்யலை என்ற ஒரு எண்ணம் இங்கே வந்தால் போனால் எண்ணம் தோன்றும். ஆம், அதாவது ஒரு டாக்டர் எப்போ பண ஆசை பிடிச்சி அலைய துவங்கிட்டாரோ அது கிட்டத்தட்ட அந்த மூலஸ்தானம் கோயில் மூலஸ்தானம் மூலஸ்தானத்தில் இருந்து கடவுளே ஒழும்பி ஓடின மாதிரி இந்த கர்மத்தை தான் இப்போ சாவகச்சேரியில் இந்த தமிழ் சிங்கள டாக்டர் அனைவரும் சேர்ந்து செய்கிறார்கள். அதாவது ஒரு மூலஸ்தானம் மாதிரி இருந்த அந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் முந்தைய ஒரு காலத்தில் எப்படி நாசமாக்கி வச்சுக்காங்க தாங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்காக. அதாவது இவர்கள் இந்த பணம் சம்பாதிக்க நினைச்ச இவர்கள், அதாவது இந்த டாக்டருக்கு இனி நல்ல வாழ்வு கொடுக்க போறதில்லை. இந்த டாக்டர் இன்றைக்கும் விடிய அழுது ஒரு வீடியோ போட்டதை நான் பார்த்தேன். அதாவது இனி இந்த டாக்டருக்கு துன்பம் தான், அது பெரிய பெரிய முதலையாள இவருக்கு துன்பம் வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதாவது சுருக்கி சொல்ல போனால் சாவகச்சேரியில் உள்ள மக்களால் மட்டும்தான் முடியும். ஏன்னா இது உங்கொண்ட ஹாஸ்பிட்டல், இது வேறு யார்ட்டையும் ஹாஸ்பிட்டல் இல்லை, இது சிங்களவன்ற ஹாஸ்பிட்டலும் இல்லை, இல்லாட்டி அரசாங்க ஹாஸ்பிட்டல், ஆனால் உங்கொண்ட சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல். அப்போ நீங்கள்லாம் அதுக்கு மக்கள் ஒன்று கூடி ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டம். ஏன்னா டாக்டர் மாதிரிலாம் உண்மையை சொல்லப்போனால் படித்தவர்களாக நான் இல்லைன்னு ஒத்துக்கொள்ள இல்லை. ஆனால் படித்ததுக்கேற்ற நடத்தை இல்லாட்டி அவர்கள் முட்டாள்கண்டே சொல்லலாம். அதை விட இன்னுமண்ட டாக்டர் மாதிரி நீங்கள் யோசிக்கணும். நீங்கள் படித்த உடனே நீங்கள் நினைக்கக்கூடாத பொதுமக்கள் எல்லாம் முட்டாள்கள். அதாவது அவங்க உங்களுக்கு ஏன் பயந்து அமைதியாக இருக்கிறாங்கண்டா கடவுளுக்கு அடுத்ததை உங்களை தான் அவங்க பார்க்குறாங்க. அதுதான் உண்மை. அது உங்கள் மட்டுமண்டு இல்லை, ஜெர்மன், லண்டன், சுவிஸ் எங்கே என்றாலும் கடவுளுக்கு அடுத்த நாங்கள் டாக்டரை தான் பார்க்குறோம். ஏன் பார்க்குறோம்? எங்களை வாழ வைக்கிறார். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் எங்களை அழிக்கிறீங்க. சாவகச்சேரியில் உள்ள மக்களை எத்தனை பேரை கொண்டீங்களோ இன்னும் கணக்கு தெரியாது. சாவகச்சேரியில் உள்ள ம மக்கள்கிட்ட எத்தனை பேர்கிட்ட காசு வாங்கிங்களோ கணக்கு தெரியாது. ஸோ அப்படி கணக்குகளை சொல்கிற இந்த டாக்டரை நீங்கள் எப்படியோ எனக்கு தெரியும் தூக்க போறீங்கன்றது. அதாவது இது யாருக்கு நட்டம் என்று பார்த்தோம்டா மெயினாக சொல்லப்போனால் மொத்த தமிழர்களுக்கு நட்டம். ஏன்னா இந்த பிரச்சனையை சில நேரத்தில் அரசாங்கம் வந்து இதுக்கு பின் பின்னுக்கு நின்று எதே நின்று செய்யணும்னு இருக்கலாம். ஏனெண்டா தமிழர்களை தமிழர் அடிவிட விட்டுட்டு இப்போ இந்த சிங்கள டாக்டர் மேலே உள்ளுக்க இன்னும் கூட கூட போட்டு சிங்கள ஆட்சியில் அங்கே உருவாக்குறதுக்கும் ஒரு திட்டம் போடலாம். ஆனால் இதை நாங்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். யாரு அங்கே உள்ள மக்கள்லாம் புரிஞ்சு கொள்ளணும். இது எப்படி நாங்கள் கையாள போறோம். உண்மையாக சொல்கிறேன், சரி சிம்பிளாக சொல்கிறேன், எல்லாருக்கும் தெரிஞ்ச எப்படி இருந்தால் ஐரோப்பாவில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்ச யூகேயோ எங்கேயாவது நாங்கள் ஒரு டாக்டர் ஒரு புல விட்டால் அவற்றை டாக்டர் பட்டத்தை வெட்டி போடுவாங்க, அவருக்கு லைசன்ஸ் இல்லை, அதுக்கு பிறகு அவர் ஜெயிலுக்கு இருக்கும். ஸோ இதை இந்த இப்போ நடந்த பிரச்சனைக்கு, இப்போ சார்ஜ் நடந்த பிரச்சனைக்கு இவ்வளவு நடந்தும் இவ்வளவு வீடியோ போட்டும் இவ்வளவு மக்கள் கழிச்சும் இதுவரையும் அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதை விட இனி இனி இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறார்கள் இவ்வளவு நடந்ததுக்கு? அதாவது ஒரு சின்ன தண்டனையாவது இவர்கள் ஜெயிலுக்கு போகிறார்கள், அல்லது இவருக்கு இந்த டாக்டர் பட்டத்தை வெட்டுவார்களா? இல்லை, வெட்டவே மாட்டார்கள். அதாவது உண்மையாக சொல்கிறேன், தயவு செய்து எந்த டாக்டர் நோய்க்கு பணம் கேட்கிறானோ, அதாவது நோயை வச்சு பணம் உழைக்க நினைக்கிறானோ, அவனை ஒரு நாளும் டாக்டர் என்றே நினைக்காதீங்க. அது ஒரு நாய் என்று நினைச்சாலும் உண்மையை சொல்கிறேன் குறையில்லை. மன்னிச்சு கொள்ளுங்க நான் சொல்கிறேன்றதை. நோயை வச்சு பிழைப்பு நடத்தாத. நோய் வந்து ஒரு மனிதனுக்கு எப்பவும் வரலாம். ஆனால் அந்த டைமில் நோய் வரும், ஆனால் பணம் இருக்குமா இல்லையா எங்களுக்கு தெரியும். அந்த பணம் அரசாங்க ஹாஸ்பிட்டலில் நாங்கள் ஃப்ரீயாக செய்யலாம்டா அங்கே போய் நாங்கள் செய்ய வேணும். அதை நீங்கள் விட வேணும் முதல் அங்கே உள்ள டாக்டர் மேல். அப்படி விடாட்டி நீங்கள் டாக்டர் இல்லை, நாய்கள். நன்றி.